கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Thulam Rasi Palan மார்ச் 8, 2025. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு பல புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய சம்பவங்களை சந்திப்பீர்கள். சக ஊழியர்களுடன் நல்ல ஒற்றுமையுடன் இருப்பது நன்மை பயக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் வரும். வேலை மற்றும் தொழில் தொடர்பாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில சாதகமான மாற்றங்கள் நிகழும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் பங்குதாரர்களுக்கிடையே இருந்த பிரச்சினைகள் தீர்வடையும். உங்களின் முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். 1. வெளியூர் பயணங்களால் அனுபவம் கிடைக்கும். பயணங்கள் தொழில், வேலை அல்லது கல்வி காரணமாக இருக்கலாம். புதிய இடங்களை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். உங்கள் வேலை அல்லது வியாபார வளர்ச்சிக்காக பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். வெளியூர் பயணங்களில் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. 2. சக ஊழியர்களுடன் அனுசரித்துச் செல்லவும். அழுத்தமான சூழ்நிலையில் கூட பொறுமையாக இருக்கவும். அதிக போட்டி உள்ள இடங்களில் நிதானமாக செயல்படுவது நல்லது. கூட்டுறவு அதிகமான வேலை சூழ்நிலையை உருவாக்க முயற்சிக்கவும். முயற்சியில் ஒருமைப்பாடு இருந்தால் வேலைவாய்ப்பு முன்னேற்றம் அடையும். திடீர் வாக்குவாதங்கள் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்பட்டால் குளிர்ந்த மனதுடன் பேசி தீர்வு காணவும். 3. உடன் பிறந்தவர்கள் வழியாக சுப செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து நல்ல செய்திகள் வரும். உடன் பிறந்தவர்கள் தங்களது சாதனைகளை பகிர்ந்து மகிழ்வார்கள். குடும்ப உறவுகள் மேலும் வலுப்பெறும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். முதலீடுகள் அல்லது குடும்ப சொத்துக்களை பற்றிய நல்ல செய்திகள் வரும். 4. வேலைவாய்ப்பில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட சில முக்கிய தீர்வுகள் உங்கள் வசமாக இருக்கும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க வேண்டிய வாய்ப்பு வரும். புதிய வேலை வாய்ப்பு தேடும் அனைவருக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமான வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளலாம். உயரதிகாரிகளிடம் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். 5. புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். புதிய நட்பு, தொழில் தொடர்புகள் மற்றும் உறவுகள் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய சந்தர்ப்பங்களை அடைவீர்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைக்கும். புதிய உறவுகளை பராமரிப்பது எதிர்காலத்தில் நன்மையாக இருக்கும். 6. வியாபார பங்குதாரர்களின் பிரச்சனைகள் தீரும்.
வியாபாரத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்மானமாகும். பங்குதாரர்கள் இடையே நல்ல புரிதல் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான விவாதங்கள் சாதகமான முடிவுக்கு வரும். முந்தைய பொருளாதார சிக்கல்களுக்கு தீர்வு காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் பெற வாய்ப்பு உண்டு. 7. முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு வாய்ப்பு இன்று கிடைக்கலாம். பணவரவுகள் அதிகரிக்கும். செய்யும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை முடிக்க நல்ல அனுகூலம் இருக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை அனுபவம் கிடைக்கும். புதிய அனுபவங்களை சந்திக்க வாய்ப்பு. சுவாதி மகிழ்ச்சியான நாள். உங்கள் செயல்களில் மகிழ்ச்சி அடைவீர்கள். விசாகம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் வெற்றி பெறும்.